கம்பை ஊன்றிக் கொண்டு புறப்படும் போது அவள் மருமகள் ஐம்பது ரூபாய் பணத்தை நீட்டினாள். வாங்கி தன் கையில் இருந்த சின்ன மணி பர்சில் போட்டுக்கொண்டே புறப்பட்டாள். பணம் பத்திரம் பத்திரம், ஆமா சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் என்றாள் மருமகள் வாசல் கிரில் கதவை திறந்து விட்டுக் கொண்டே. கற்பகத்துக்கு அவள் எந்த பணத்தை சொல்கிறாள் என்பது புரிந்தது. ஆனாலும் புரியாதவள் போல் தன் மணிப்பர்சை தடவி பார்த்தாள். நான் இந்த பணத்தை சொல்லல, வாங்க போற பணத்தை சொல்றேன். மெத்தனமா எங்கேயாவது வாயை பார்த்து நின்னுகிட்டு பணத்தை பறக்க விட்டுட்டு வராம பத்திரமா கொண்டாந்து வீடு சேர்க்கணும். தீபாவளி செலவு கொஞ்சம் நஞ்சமா இல்ல, ரெண்டு பொண்ணுங்களுக்கும் சீர்வரிசை வேற செய்யணும், பணம் ஜாக்கிரதை என்று திரும்ப திரும்ப சொன்னாள். கற்பகத்துக்கு எரிச்சலான எரிச்சல். மெத்தனமா இருக்கிறது யாரு? போன மாசம் ரேஷன் கடைக்கு போறேன்னு போய் சோலையா நூறு ரூபா நோட்டை தொலைச்சிட்டு வந்தது யாரு? நீயா நானா? போன புதன்கிழமை அன்னைக்கு என் பிள்ளை சட்டையில பணம் இருக்கு எடுத்து வையின்னு சொல்லிருக்கான். அந்த நினப்பு கூட இல்லாம துணிய ஊற வச்சு துவைச்சு அலசி காய போட்டா சட்டை பையில இருந்த இருநூத்தி நாற்பது ரூபாய் நஞ்சு பிஞ்சு போச்சே. அது யாரால? என்னால போச்சு பணம்? என் பிள்ளை ரத்த வேர்வ வேர்த்து சம்பாதிக்கிற காசு. இப்படிலாம் கரியாட்டிட்டு என்ன சொல்ற மெத்தனமா இருக்காதுன்னு? அறிவு கெட்டவளே, வாய பாரு வாய. ஒண்ணு மத்தவளுக்கு வாயும் வார்த்தையும் பாரு எவ்வளவு வக்கனையா இருக்குன்னு என்று தனக்குள் நினைத்து கொண்டே கொண்டையை அள்ளி முடிந்து கொண்டு கம்பை அழுந்த ஊன்றி நடந்தாள் கற்பகம். ஆனால் வாய் திறந்து மருமகளிடம் ஒன்றும் கேட்கவில்லை. கேட்டால் பதிலுக்கு அவள் ஒன்று சொல்வாள். அவளுடன் எதிர்பாட்டு பாடிக்கொண்டிருக்க அவளுக்கு இஷ்டமில்லை. அதனால் அவள் வார்த்தையை காதில் வாங்காதவள் போல் வெளியே கிளம்பி நடக்க ஆரம்பித்தாள். அந்த வீட்டை விட்டு வெளியே வந்த உடனேயே சுண்ணாம்பு காலவாயிலிருந்து வெளியே வந்தது போல ஒரு நிம்மதி இருந்தது அவளுக்கு. வீட்டிற்குள் எப்பொழுதும் வெக்கையும் புழுக்கமும் இறுக்கமும் மூச்சு திணறலும் நிறைந்தது இருப்பதாய் காணப்பட்டது. வெளியே வந்தால் வீசும் தென்றலை அனுபவித்ததும் அலாதியாய் ஆனந்தமாகத்தான் உள்ளது. அப்பாடா, இன்னைய பொழுதுக்கு ஜாட பேச்சும் இடிச்சொல்லும் இல்ல, தப்பிச்சோம் என்று நிம்மதி பெருமூச்சு விட்டு நடக்க ஆரம்பித்தாள். எதிரே ஜனங்கள் கம்பெனி வேலைக்கு அவசரமாக புறப்பட்டு கொண்டிருந்தனர். டீக்கடையில் அனிருத் கத்திக் கொண்டிருந்தான். எங்கத்த கிளம்பிட்ட, பணத்துக்கா என்றாள். எதிரே வண்டியில் கீரையை தள்ளி கொண்டு வந்த செல்லம். ஆமா என்பது போல தலையை ஆட்டிவிட்டு நடக்க ஆரம்பித்தாள் கற்பகம்.
என்ன பெரியம்மா, இன்னைக்கு பணம் வர நாளா? இரு, எங்க வீட்டு கிழவியும் அனுப்புறேன், அழைச்சிட்டு போ என்று சொன்ன அமுதா உள்ளே சென்று தன் மாமியாரையும் அழைத்து வந்து இவளுடன் விட்டாள். அண்ணி நல்லா இருக்கியா? இரு, நானும் உன்னோட வரேன் என்று கேட்டுக்கொண்டே இவளுடன் நடக்க ஆரம்பித்தாள் சின்னம்மாள். கற்பகம் வயதுதான் இருக்கும் அவளுக்கு, ஆனால் இன்னும் கம்பு ஊன்றவில்லை. பார்வையும் நன்றாக இருந்தது சின்னம்மாவுக்கு. கற்பகம் என்று குரல் கேட்டு என்ன என்பது போல் நின்றனர் இருவரும். இந்தா கொஞ்சம் நில்லுங்க ரெண்டு பேரும், நானும் வரேன், சேர்ந்து போலாம்ல என்றான் செல்வராஜு சைக்கிளை உருட்டி வந்து கொண்டே. நீ பாட்டுக்கு சைக்கிள்ல வர்றதுதானே, ஆம்பள உனக்கு என்ன எங்களோட என்றாள் சின்னம்மா. ஆமா, அறுபது வயசுக்கு மேல ஆம்பளை என்ன பொம்பளை என்ன எல்லாம் ஒண்ணுதான். செத்த இருங்க வந்துட்டேன், பேசிட்டே போவோம் என்று சொல்லிக்கொண்டே வேட்டியை உதறி கட்டிக்கொண்டே சைக்கிளை ஓரமாக நிறுத்திவிட்டு கூட ஓடி வந்தான் செல்வராஜு. இவர்களை விட இரண்டு வயதாவது மூத்தவன். மூவரும் சேர்ந்து நடக்க ஆரம்பித்தனர். பள்ளிக்கூடத்திற்கு யூனிஃபார்ம் அணிந்த பெண்களும் பையன்களும் சைக்கிளில் சென்று கொண்டிருந்தனர். உன் பேரனை விட்டு சைக்கிள்ல கொண்டு வந்து விட சொல்லலாம்ல கற்பகம், நடக்க ரொம்ப சிரமப்படுறியேன்னு கேக்குறேன் என்றான் செல்வராஜு. யாரு அவனா? பன்னெண்டாவது படிக்கிற பிள்ளை. தான் சைக்கிள்ல பாட்டிய கூட்டிட்டு போறத பார்த்தா அவன் கூட படிக்கிற பையனுங்கெல்லாம் கிண்டல் பண்ணுவாங்களாம். என் மருமோ சொல்றா அப்படி. அவனை கேட்டா கூட்டிட்டு போவான் தான், அதுக்கு முன்னாடியே இவன் முந்திக்கிறாளாம். நீ போடா தம்பி, இது வேற உட்கார தெரியாம உளுந்து வச்சதுன்னா யாரு பதில் சொல்றது உங்க அப்பனுக்குன்னு. நீ போடா ஸ்கூலுக்குன்னு அழைச்சிட்டு போறேன்னு சொல்றவனையே அனுப்பிட்டா. நான் கஷ்டப்பட்டு நடக்கிறத பாக்குறதுல அவளுக்கு எவ்வளவோ ஆனந்தம் என்றாள் கற்பகம் ஒரு வெற்று புன்னகையோடு. கிடக்கு விடு, இன்னைக்கு நமக்குன்னா நாளைக்கு அதுக்கு, அது புரிஞ்சுதுன்னா இந்த ஆட்டம் ஆடுமா? அடுத்தடுத்த தெருக்களில் லட்சுமி, சீதா, கண்ணம்மா, ஜெயலட்சுமி, சாவித்ரி, முருகன், சுடலை, கண்ணுசாமி, பலராம், வேதம்மாள் என்று ஒவ்வொருவராய் சேர்ந்து கொண்டனர். இப்படி வயதானவர்கள் ஒரு பட்டாளமாக செல்வது பலருக்கு வேடிக்கையாக இருந்தது. எங்க எல்லாரும் சிறுவர் பள்ளிக்கா போறீங்க என்றான் ஜெயசீலன் நக்கலாக. இல்லடா பால்வாடிக்கு, நீ வரியா என்று கேட்கவும் அவன் சிரித்துக்கொண்டே பதில் சொல்லாமல் போய்விட்டான். வெயில் சுட்டெரித்தது. பக்கத்தில் ஆற்றில் அமைதியாக தண்ணீர் ஓடிக்கொண்டிருந்தது. இந்த ஆத்துல குளிச்சு எவ்வளவு நாளாவது சின்னம்மா என்றாள் கற்பகம். நாளா? வருஷ கணக்கால ஆகுது. அப்பெல்லாம் பக்கத்துல உள்ள ஊருக்கெல்லாம் எட்டு வரைக்கும் வெளியூர் வேலைக்கு போவோம். வரும்போது அப்படியே ஆத்து வழிய குறுக்க இறங்கி இந்த ஆத்துல குளிச்சுட்டு தானே வருவோம். அப்பெல்லாம் எந்த காலமானாலும் ஆடிக்கும் சரி கோடைக்கும் சரி தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும். இப்ப என்னன்னா பதினெட்டாம் பெருக்குக்கு கூட தண்ணி வரவே மாட்டேங்குது, ஸ்பெஷலா தண்ணி விடுறாங்க.
அதெல்லாம் ஒரு காலம் கற்பகம் என்று பெருமூச்சு விட்டவாறே நடந்தனர். வழியில் பாலாஜி டீ கடையில் உளுந்து வடை போட்டுக் கொண்டிருந்தனர். வாசனை மூக்கை துளைத்தது. வாயில் எச்சு ஊற்றி ஊறிற்று எல்லோருக்கும். ஆனால் யாரிடமும் காசில்லை. ஒவ்வொருவரும் வீட்டில் கணக்கு சொல்ல வேண்டும். வாங்கி கட்டிக் கொள்வதை விட வாயை கட்டிக் கொள்வது மேல் என்று பேசாமல் நடந்தனர். அதோடு உடம்புக்கும் ஒத்துக்கொள்ளாதே என நினைத்தாள் கற்பகம். வழியில் லட்சுமி வீடு வந்தது. எல்லோரும் தண்ணீர் வாங்கி குடித்துவிட்டு லட்சுமியையும் அழைத்து கொண்டு குளமுனை தாண்டி கடைவாசல் வந்தனர். கடைவாசலில் வேப்ப மரமும் புங்கை மரமும் அடுத்தடுத்து வளர்ந்து நல்ல நிழலை பரப்பி இருந்தன. அக்கடா என்று அங்கங்கே உட்கார்ந்தனர். என்ன அனுமதி இல்லாத பட்டாளம் ஒண்ணு வந்து சத்தமில்லாம கடைவாசல்ல உட்கார்ந்திருக்கு, ஏதாவது ஆர்ப்பாட்டமா என்றார் அந்த கடைக்கு வந்த வாடிக்கையாளர் ஒருவர். எல்லாம் பக்கத்து கிராமத்து ஜனங்கப்பா, வயசானவங்க, பென்ஷன் பணம் வாங்க மாசா மாசம் வருவாங்க. நம்ம கடை வாசல்ல தான் கூடுற இடம். தபால்காரர்கிட்ட இருந்து பணம் வாங்கிக்கிட்டு நம்ம கடையில எதையாவது பொருள் வாங்கிக்கிட்டு சில்லறை மாத்திட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போவாங்க. தபால்காரருக்கும் வசதியா இருக்கும். எல்லாம் ஒரே இடத்துல கூடிடுறதுனால பணத்தை பட்டுவாடா பண்ணிட்டு ஈஸியா போயிடுவாரு என்று கடை உரிமையாளர் அவருக்கு விளக்கம் சொல்லிக் கொண்டிருந்தார். இப்போது இன்னும் ஏழு எட்டு முதியோர் ஆற்றின் குறுக்கே இறங்கி நடந்து கடைவாசல் வந்தனர். தங்களுக்கு முன் பெரும் கூட்டமாய் தம் போன்ற மக்கள் கூடியிருப்பதை கண்டவுடன் அவர்களுக்கு ஆனந்தம் தாங்கவில்லை. கற்பகம் அக்கா நல்லா இருக்கியா? சின்னம்மா எப்படி இருக்க? அண்ணன் நல்லா இருக்கியா? அத்தை உடம்பு தேவலையா? மாமா காலு புண்ணு ஆறிச்சா என்று பாசமாக ஒருவருக்கொருவர் குசலம் விசாரித்துக் கொண்டு இடம் பார்த்து உட்கார்ந்தனர். பெரும்பான்மையோர் மாதத்திற்கு ஒரு முறை இப்படி பார்த்து கொண்டால்தான் ஆயிற்று. வயோதிகம், தள்ளாமை, வீட்டு கெடுபிடி, மருமகள் தொல்லை, வயதானாலும் வேலை என்று அவரவர்க்கும் ஆயிரம் கஷ்டம். மாதம் ஒரு நாள் தம் மொத்த நண்பர்களை பார்ப்பதும் பென்ஷன் பணத்தை வாங்கிக் கொள்வதும் அடுத்த ஒரு மாதத்திற்கான தெம்பையும் நம்பிக்கையையும் அவர்களுக்கு கொடுக்கும். என்ன இன்னைக்கு பணம் உண்டாமா? உண்டு உண்டு, மாசம் பிறந்துதான் பன்னெண்டு நாள் ஆயிடுச்சே. வரும்போது தபால்காரரை பார்த்தேன், பணம் வந்துருச்சான். தபால பட்டுவாடை பண்ணிட்டு சுருக்க வந்துடுறேன்ட்டாரு. எல்லாரையும் இருந்து பணம் வாங்கிட்டு போக சொன்னாரு. மெதுவா வரட்டும், இன்னைய பொழுதுக்குள்ள வந்தா சரி. வெயில் தாழ வீட்டுக்கு போனா போதும். சீக்கிரம் போய் என்னத்த கிழிக்க போறோம்? வீட்டுக்கு போறது ஜெயிலுக்கு போறதாட்டம் இருக்குடி பச்சையம்மா. நம்மளோட இது மோ எது மோம் கொடுத்து பேசுது? என்னமோ வேண்டாத விருந்தாளி கணக்காத்தான் நம்ம ஒட்டிக்கிட்டு இருக்கேன். இங்க மட்டும் என்ன வாழ்தான், எங்கேயும் அதே கதைதான்க்கா. நீ வாயை விட்டு சொல்லிடுற, அசிங்கமாயிடுமேன்னு நான் வெளியில சொல்லாத வெம்பி சாவுறேன் என்றாள் ஒருத்தி.
என் மருமகாரி தபால்காரருக்கு கொடுக்க ஆயிரம் ரூபாய் நோட்டை மாத்தி ஏதாவது வாங்கி தின்னுடுவனாம். அதுக்காக வரும்போதே ஐம்பது ரூபா கொடுத்து விட்டுட்டா என்கிட்ட. நான் பணத்தை வாங்குற மடிப்பு கொலையாம அந்த அம்மாகிட்ட கொடுத்துடணும். எங்க அடுக்கும் இது, நீயே சொல்லு என்றாள் கற்பகம். என்னடி மாசம் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு போய் குடுக்கறமே, இந்தா ஒரு ஐம்பது நூற வச்சுக்க, பசிச்ச நேரத்துக்கு ஒரு இட்லி வாங்கி சாப்பிடு, ஒரு டீய குடி, காஞ்ச வாய்க்கு வெத்தலை பாக்கு வாங்கி போட்டுக்கன்னு குடுக்க கூடாது? ஒரு பைசா நமக்கு புண்ணியப்படுதா? என்ன செய்ய, ஆனாலும் இந்த வேகாத வெயில்ல வந்து காத்து கிடக்குறோம் என்றாள் சின்னம்மா. வெக்கங்க வெளியில சொன்னு சொன்னா அடிச்சுக்க ரெண்டு கை பத்தாது. வயிற்றுக்கு ஒழுங்கா சோறு கிடைக்குதா? எல்லாரும் உள்ள உட்காந்து சாப்பிடுவாங்க, எனக்கு மட்டும் சோறு தட்டுல போட்டு வெளியில வரும். தினம் தெருல இட்டு வேப்ப மரத்தடி வெளிச்சலதான் ரா சாப்பாடே ஆகுது. எனக்கு என்ன வீடு வாசல் இல்லையா? என் மாமியா இருந்த வரைக்கும் தான் கள்ளிக்காட்டுல பொங்கி தின்னு கருவக்காட்டுல கழுவி கவுத்தவளேன்னு என்னை சுடு சொல்லால பாடா படுத்துவா. மருமவ வந்து என்னை கருவக்காட்டுக்கே துரத்திடுவா போல இருக்கே என்றாள் கற்பகம். நீயாச்சும் பரவாயில்ல, நானு நேத்திக்கு காலையில ரெண்டு வாய் பழசு சாப்பிட்டது, ரெண்டு நாளா தண்ணிய முண்டு குடிச்சுக்கிட்டு ஒப்பேத்திக்கிட்டு இருக்கேன். கிழக்குடலு பசி தாங்குதா? நடக்க முடியல, மயக்கம் கிறுகிறுன்னு கொண்டு தள்ளுது. எங்க உழுந்து மண்டை பொளந்து சாவ போறனோ தெரியல என்றாள் லட்சுமி. ஏண்டாப்பா வீட்டுக்கு போகணும்னு இருக்கு. யாராச்சும் ஒரு புண்ணியவான் ஒரு பெரிய இடத்த கட்டி ஆஹ் அதுல நாம பாட்டுக்கு ஆளுக்கு ஒரு வேலையா செஞ்சுக்கிட்டு கூட்டாஞ்சோறு ஆக்குறாப்புல புடிச்சதை செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு டீ குடிச்சு வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டு காலை நீட்டி உட்காந்து பேசி சிரிச்சுக்கிட்டே பழங்கதையெல்லாம் பேசிக்கிட்டே சொச்ச காலத்தை நிம்மதியா ஓட்டுனா எவ்வளோ நல்லா இருக்கும் என்று ரெங்கம்மா சொல்லவும் அத்தனை பேரும் ஸ்வர்க்கத்தை நினைத்து ஏங்குவதைப் போல ஏங்க ஆரம்பித்தனர். வீடே புடிக்கலக்கா, நரகமா இருக்கு. ஏண்டா அங்க போறோன்னு இருக்கு. வேண்டா வெறுப்பா அங்க இருக்கிற சோறு தொண்டையில இறங்க வேணாங்குது. அப்படியே தின்னாலும் உடம்புல ஒட்ட மாட்டேங்குது. ச்சே, நாம இப்படியே இருந்துட மாட்டோமான்னு ஏக்கமா இருக்குக்கா என்று அந்த வயதான ஜீவன்கள் தம் தம் வீடுகளில் புறக்கணிக்கப்பட்டு வேண்டா வெறுப்பாய் ஒட்டி கொண்டிருக்கும் அந்த வயோதிகர்கள் தங்கள் ஆதங்கத்தை கொட்டிக் கொண்டிருப்பதை அந்த கடைக்காரர் ஆர்வமுடன் கவனித்துக் கொண்டிருந்தார். ஐயா கடை முதலாளி, நீங்களாச்சும் எதுக்கு ஒரு பெரிய கட்டடத்தை நாங்க தங்கிக்கிற மாதிரி கட்டி போட்டா என்னவா? உங்களுக்கு புண்ணியமா போகும். மாசம் வர்ற ஆயிரம் ரூபாய வச்சுக்கிட்டு கடைசி காலத்தை நிம்மதியா ஓட்டுவோம்ல என்று அவரை பார்த்து கேட்டான் செல்வராஜு.
எனக்கும் ஆசையாத்தான் இருக்கு. கையில முதல்ல இருந்தா பேசாம ஒரு விடுதியை கட்டிட்டு உங்களெல்லாம் கஷ்டமில்லாம ஒரே இடத்துல வச்சுக்கணும்னா ஆசையா இருக்கு. பாப்போம், கூடிய சீக்கிரமே நடக்கும் என்று அவர் சொல்ல அந்த வயோதிக முகங்களில் நம்பிக்கை வெளிச்சம் சுடர்விட்டது. அதே நேரம் தபால்காரர் சைக்கிளில் வந்து இறங்க எல்லாம் எழுந்து அவரை மொய்த்து கொண்டனர். இரண்டு பேர் மட்டும் கையெழுத்திட்டனர். மீதி எல்லாம் ரேகை பதித்தனர். எல்லார் வீட்டிலும் சரியாய் ஐம்பது ரூபாய் கொடுத்து அனுப்பி இருந்தனர். தபால்காரர் அதை பெற்றுக்கொண்டு ஆளுக்கு ஆயிரம் வீதம் இருந்த ஐநூறு ரூபாய்களை கொடுத்தார். வாங்கி கண்ணில் ஒத்தி கொண்டதும் அவரவர் தமது சுருக்கு பையிலும் பர்சிலும் புடவை தலைப்பிலும் முடிந்து கொண்டனர். தபால்காரர் கிளம்பும் தருவாயில் தலைதெறிக்க ஓடி வந்தாள் சக்கு. அவளை கண்டு, வா சக்கு, என்னடி இவ்வளவு லேட்டா வர என்றதுதான் தாமதம். உடைந்து போய் அழுதாள் சக்கு. தான் வேலை செய்யும் வீட்டுக்கே மகன் வந்து பணத்தை வாங்கி தரும்படி தன் குடிகார மகன் சண்டையிட்டதாகவும் அதெல்லாம் கொடுக்க முடியாது என தன் ஓனர் அம்மா அவனை விரட்டி விட்டதாகவும் அதனால்தான் லேட்டு என சொல்லி ஒரு பாட்டம் அழுதாள் சக்கு. கை நாட்டையிட்ட சக்கு கைகளில் அந்த இரு நூறு ரூபாயை வாங்கி கற்பகம் கையில் கொடுத்து, நீ வச்சுக்க, நாளைக்கு நான் வந்து வாங்கிக்கிறேன், போற வழியில மகன் வந்து புடுங்கினாலும் புடுங்கிப்பான் என கொடுத்தாள். கற்பகம் தன் நிலையை நினைத்து அழுவதா சக்குவின் நிலையை நினைத்து அழுவதா என திகைத்துத்தான் போனாள். தபால்காரர் அனைவருக்கும் பட்டுவாடா பண்ணிவிட்டு புறப்பட்டு போயும் இவர்கள் யாரும் அசையவில்லை. ஒருவருக்கும் புறப்படவே மனமில்லை. கடைக்காரருக்கு என்னவோ தோன்ற அனைவருக்கும் கலர் உடைத்து கொடுக்கச் சொன்னார். சில்லென்று பன்னீர் சோடாவும் ஆரஞ்சு ஜூஸும் வர அந்த முதிய ஜீவன்கள் நன்றியோடு வாங்கி பருகினர். அனைவரும் தன்னால் ஆனதை கொடுக்க செல்வராஜு அதை வாங்கி சேர்த்து கடைக்காரரிடம் கொடுத்தான். உங்களுக்கு புண்ணியமா போகும், அந்த நாகூர் ஆண்டவன் சன்னதி விளங்குறாப்ல உங்க வம்சம் தழைக்கணும். நாங்க குளிர்ந்த மனசோட சொல்றோம், நீங்க நல்லா இருப்பீங்க. நாங்க சொன்னதை மட்டும் மறந்துடாதீங்க. சீக்கிரமா நம்ம பழைய வீடு இருந்த இடத்துல பெரிய கட்டடம் கட்ட ஏற்பாடு பண்ணுங்க சாமி. சாவுற காலத்துல நாங்க யார்கிட்டையும் ஏச்சும் பேச்சும் வாங்காம அந்த இடத்துல வந்து நிம்மதியா சாவுறோம். அவசியம் செஞ்சுட்டா போச்சு, சீக்கிரமா ஏற்பாடு பண்றேன் என்று அவர் சொன்னதும் நம்பிக்கையுடன் பெரிய கும்பிடு போட்டுவிட்டு அனைவரும் புறப்பட்டனர். வரும்போது நடையில் இருந்த சுறுசுறுப்பும் உற்சாகமும் கையில் ஆயிரம் ரூபாய் இருந்தும் இப்பொழுது இல்லை. தளர்வாய் விருப்பமில்லாமல் அவரவர் வீடு நோக்கி நடக்க ஆரம்பித்தனர். அடுத்த மாசங்கிறது நாளைக்கே வந்துடக்கூடாதா என்று எண்ணியவாறே சக்குவின் பணத்தையும் சேர்த்து பத்திரப்படுத்தி கொண்டு கம்பை ஊன்றி தன் மகன் வீட்டை பார்த்து நடந்தாள் கற்பகம்.